வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் Arthritis, அதாவது நம்ம தமிழில் மூட்டு வலி. இந்த மூட்டு வலி ஏன் வருது, இது வருவதற்கான காரணங்கள் என்ன, வந்த பிறகு எப்படி கட்டுப்படுத்துறது, அதாவது என்ன மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்து அந்த வலியை நம்ம சரி பண்ணுறதுங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம மாத்திரை, இதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ செலவு பண்ணியிருப்பீங்க இந்த மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு. அதுவும் லட்சக்கணக்கில் காசு செலவு பண்ணி மாத்திரை மருந்து சாப்பிடுவீங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த மாத்திரை போட்டோன்னே வலி நிற்கும், ஆனால் அதுக்கப்புறம் வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு இங்கே உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உடல் நலன் வந்து கெடுதல் நடக்குது. ஏன்னா நீங்கள் மாத்திரையை அங்கே உட்கொள்ள உட்கொள்ள உங்களுடைய கிட்னியில் ப்ராப்ளம் வர வரைக்கும். ஏன்னா நீங்கள் பெயின் கில்லர் டேப்லெட், அதாவது வலியை நிப்பாட்டுறதுக்கான ஒரு மாத்திரையை நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்க. அப்போதைக்கு வலி நிற்கும், ஆனால் அது வந்து நிரந்தரமாக அந்த வலி போகாது. மாத்திரை சாப்பிட்டா நிற்கும், திருப்பி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது நிரந்தரமாக போகணும்னா நீங்கள் உணவு பழக்கங்களில் சில மாற்றங்களை கொண்டு வரணும். அது என்ன மாதிரியான உணவுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் பலருக்கும் 40 வயசை தாண்டிட்டாவே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மூட்டு வலி வந்துடுது. மூட்டுகளில் வலி, முட்டு வலி, கால் வலி, கை வலி, காலையில் எந்திரிச்சோடனே ஒரு மந்தமான ஒரு உடல்நிலை, கை விரல்களை வலிக்கிற மாதிரியான ஒரு வலி உணர்வு ஏற்படும், கை விரல்களையும் வலிக்க ஆரம்பிக்கும், நரம்புகள்லாம் பிடிச்சு இழுக்க வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இப்போ வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு ஒரு பெரிய காரணம் வந்து Arthritis தான். ஸோ இதுக்கு மருந்து மட்டும் போதவே போதாது, மருந்து போதவே போதாது. சரியான உணவு பழக்கங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பார்க்க போகிற இந்த உணவுகள் எல்லாமே நம்ம வெளியில் போய் வாங்கக்கூடியது இல்லை, நம்ம வீட்டிலேயே சமையல் அறையில் இருக்கக்கூடிய உணவுகள் தான். விலையும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறணும். ஃபஸ்ட்டு இந்த மூட்டு வலி ஏற்படுறதுக்கான காரணங்களை நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்யூஷனில் பார்க்கலாம். ஆர்த்தரைட்டிஸ்ங்கிறது என்னென்னா, மூட்டுகளில் உள்ள கார்டேஜ், அந்த கார்டேஜ் இருக்குல்ல, அது மெதுவாக குறையும் போது தான் இந்த மூட்டு வலி வந்து ஏற்படுது. சரிங்களா? ரத்தத்தில் இன்ஃப்ளமேஷன் அதிகமான வலி அதிகரிக்கும். ஸோ நம்ம உடல் எடை வந்து அதிகரித்தாலோ, இல்லை அதிக உப்பு, அதிக சர்க்கரை, எண்ணெயில் பொரித்த உணவுகள், இந்த ப்ராசஸ்டு ஃபுட் அப்படின்னா நிறையா பேருக்கு தெரியாது. பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், அது ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் வந்து ரெடிமேடு சப்பாத்தி இந்த மாதிரி இருக்குல்ல, ப்ராசஸ்டு ஃபுட், பேக்கெட்டில் அடைச்சது, லேஸு, குர்குரே, இது எல்லாமே ப்ராசஸ்டு ஃபுட்டு தான். ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நம்மளுக்கு மூட்டு வலி ஏற்படுது, அதாவது Arthritis வர ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து இந்த கருவாடுங்கிறது உப்பு இல்லாத கருவாடு சாப்பிட்றது நல்லது, கருவாடு சாப்பிட்றது நல்லது, ஆனால் அதிக உப்பு சேர்க்கக்கூடாது. அதனாலையும் Arthritis வரும், உடல் எடை அதிகரிப்பு.
முக்கியமாக வெள்ளை சீனி, அதாவது சர்க்கரைன்னு சொல்லுவோம்ல, சுகர் சொல்லுவோம்ல, வெள்ளை கலரில் ஒரு சர்க்கரை, அந்த சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கிட்டாலும், ஆயில் நிறையா ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி அன்வான்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வந்து இங்கே மூட்டு வலி ஏற்பட ஆரம்பிக்கிறது. அதனால தான் சாப்பிடக்கூடாத உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். சாப்பிட வேண்டிய உணவுகளை தினசரி நீங்கள் சேர்க்கணும். அடுத்து ஆர்த்ரைட்டிஸை குறைக்கக்கூடிய உணவுகளை நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவது வந்து என்ன இருக்குன்னா மீன். எல்லோரும் மீன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அது என்ன மீனுன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கக்கூடிய மீன்களை தான் நம்ம எடுக்கணும். இந்த மீன்களை நீங்கள் ரெகுலராக எடுக்கும் பொழுது உங்களுடைய இந்த மூட்டு வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். அது என்னங்க ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கக்கூடிய மீன் அப்படின்னு கேட்பீங்க. சார்டைன் மீன், சார்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து அதிக அளவில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய வலியை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதுக்கப்புறம் சால்மன் மீன். இந்த சால்மன் மீனும் கெண்டை மீன், கெண்டை மீன் சொல்லுவோம்ல, ஆயிலா மீன், கெண்டை மீன், இந்த மீன் எல்லாமே வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கொண்டது. ஸோ இந்த மீன்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மீன் மார்க்கெட்டில் போயிட்டு பேர் கெண்டை மீன், சால்மன் மீன், சார்டைன் மீன், இந்த பேர் கேட்டுட்டு நீங்கள் வாங்கி உணவில் சேர்த்துக்கிறங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். வலி வீக்கம் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். இந்த மீன்கள் அனைத்துலேயுமே வந்து நல்ல சத்துக்கள் இருக்குதா? ஸோ இந்த சத்துக்கள் எல்லாமே உங்கள் உடலுக்கு முழுமையாக கிடைக்கணும்னா நீங்கள் குழம்பு வச்சு நீங்கள் எடுத்துக்கிறங்க. தயவு செய்து அதிகமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக எண்ணெயை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி சரியாகும். அது முக்கியமாக மற்ற எண்ணெயை சமைக்கிறத விட நல்லெண்ணெய், அதாவது எள்ளு இருக்குல்ல, எள்ளில் தயாரிக்கக்கூடிய நல்லெண்ணெய் ப்ளஸ் வந்து ஆலிவ் ஆயில்னு ஒன்று இருக்குது, அந்த ஆயில், இந்த ரெண்டு ஆயிலுமே உங்கள் உடலுக்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடியது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த எண்ணெயை உங்கள் சமையலுக்கு பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவு குழம்பு மீனாகவே எடுத்துக்கிறங்க. தயவுசெய்து ஃப்ரை பண்ணாதீங்க. ஃப்ரை பண்ணால் உங்களுக்கு அதில் வந்து ஆயில், உப்பு இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு மூட்டு வலியை இன்னமும் அதிகப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி தான் உணவை நீங்கள் உணவு பழக்கத்துக்கு ரெடியாகணும். ஓகே, நம்ம இப்போ ஃபிஷ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சில பேர் என்ன சொல்லுவீங்க, எனக்கு நான்வெஜ்ஜே பிடிக்காது, நான் மீனே சாப்பிட மாட்டேன், அப்போ இதுக்கு பதிலாக நான் என்ன சாப்பிட்றது அப்படின்னு கேட்பீங்க. அவங்களுக்கும் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது நான்வெஜ் சாப்பிடாதவங்க என்ன பண்ணணும்னா, அக்ரூட் ஃப்ரூட் இருக்குல்ல, அக்ரூட் இந்த பாதாம், முந்திரி அந்த மாதிரி அக்ரூட் நட்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி ஃப்ளாக்ஸ் சீடு, அதாவது ஆளி விதை அப்படின்னு சொல்லுவோம், ஆளி விதைகள் வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து சியா விதைகள். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மூணுமே வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கொண்டது. நம்மளுக்கு தேவை ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் எந்த உணவில் அதிகமாக இருக்கோ அந்த உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல சியா விதைகள் வந்து ஒரு சூப்பரான விதைகள்ங்க. இந்த சியா விதையை நானே சாப்பிட்டுட்டு வரேன். இது வந்து நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சிரும். ப்ளஸ் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான உடலை வந்து இது கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ சியா சீடு வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுது. ஏன்னா இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ மூட்டு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. ஆனால் இதில் சாப்பிட வேண்டிய அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நீங்கள் ஹாஃப் டீஸ்பூன், அதாவது அரை ஸ்பூன் எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். டைரெக்டாக சாப்பிடக்கூடாது. டைரெக்டாக சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வயிற்றில் சில பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். ஸோ வந்து இவங்க சொல்கிறாங்களே வெயிட் லாஸ் பண்ணும், கொழுப்பு எல்லாத்தையும் கரைச்சிரும், நம்ம ஒரேடியாக மொத்தமாக சாப்பிட்ருவோம், அப்படிலாம் சாப்பிடாதீங்க. உடனே சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஸோ ஊற வச்சுட்டு இந்த இமேஜில் பார்க்குறீங்கள, ஊறினோட நல்லா வந்து நல்லா பல்பியாக வரும், நல்லா ஜெல்லி மாதிரி வந்திருக்கும். அதுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்த்துக்கிறணும். அது அப்படியே நம்ம ஜூஸாக இல்லை ஸ்மூத்தியில் ஆட் பண்ணி குடிக்கலாம், இல்லை அப்படியேவும் நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்து வந்து என்ன நம்ம உணவில் சேர்த்துக்கிறோம்னா பழங்கள் சேர்த்துக்கிறணுங்க. பழங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் என்னென்ன பழங்கள் வந்து நம்மளுக்கு சேர்த்துக்கிறணும்னா ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ஆரஞ்சு, கிரேப்ஸ். ஓகேங்களா? ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி ஆரஞ்சு, அது ஆரஞ்சில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஆரஞ்சு உதவுது. அடுத்து வந்து திராட்சை. திராட்சையில் வந்து கருப்பு திராட்சை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நம்ம உடலுக்கு நல்லது. ஏன்னா அதில் ஜிங்க் விட்டமின்ஸ் வந்து அந்த கருப்பு திராட்சையில் அதுவும் சீடோடு இருக்குதுல்ல. இப்போல்லாம் வந்து ட்ரெண்டாக போயிடுச்சு சீடு இல்லாமல் சாப்பிட்றது. சீடு இல்லாமல் சாப்பிட்றது வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அது வந்து என்னென்னா அது வந்து ஹைப்ரிடு. ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சீடு இருக்கக்கூடிய கருப்பு திராட்சையை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு விட்டமின் சியும் கிடைக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கும். ஸோ விட்டமின் சி இருக்கிற உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுக்கு கொலாஜன் ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகரிக்க செய்யும். கொலாஜன் எதுக்காக தேவைப்படுதுன்னா நம்மளுடைய முதுமையை தடுக்கிறதுக்கு, எப்போவுமே நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு விட்டமின் சி உணவுகளை நம்ம எடுக்கணும். இந்த நம்ம பார்த்த இந்த ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ஆரஞ்சு, கிரேப்ஸ் இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த கொலாஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய விட்டமின் சி வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு முகங்களில் ஏற்படக்கூடிய அந்த முகச்சுருக்கம், அடுத்து கால்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஜவ்வுகளை பாதுகாக்கிறதுக்கும் இந்த விட்டமின் சி உள்ள பழங்கள் வந்து உதவி பண்ணுது. தினமும் நம்ம ஒரு கப்பு பழங்கள் வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டஃப்னஸ் எல்லாத்தையுமே குறைக்க ஆரம்பிச்சிடும். வலி எல்லாத்தையுமே குறைச்சி நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கால்களை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம தினமும் ஒரு கப்பு பழங்கள் எடுத்துக்கிறணும்.
அடுத்து என்ன உணவுகளை பார்க்க போகிறோம்னா ஆயில். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவிலே, ஆலிவ் ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்க, அது வந்து உங்கள் ஆரோக்கியத்தை கூட்டும், அது உண்மையிலே அது நல்லதுங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, ரிஃபைனட் ஆயில் இருக்குதுல்ல அது யூஸ் பண்ணுறாங்க, வனஸ்பதி இந்த ஆயிலெலாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஆயிலெலாம் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் அதிகரிக்க செய்யும், வலி வந்து இன்னுமே அதிகமாக செய்யும். ஸோ மூட்டு வலியில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா ரிஃபைனட் ஆயில், வனஸ்பதி இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம olive oil, original olive oil கிடைக்கும், அந்த ஆலிவ் ஆயிலை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய், கருப்பு எள்ளில் தயாரித்த நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கடலெண்ணெய், இது எல்லாமே வந்து பியூராக செக்கில் ஆட்டி வச்சுருப்பாங்கள்ல, அந்த எண்ணெய்களை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய ஆய்வு இந்த மூட்டு வலியில் இருந்து நிறைய பேர் வந்து நிவாரணம் ஆயிருக்காங்க. அதாவது அந்த மூட்டு வலி இருந்து நிவாரணம் ஆனவங்களுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் பண்ணதில் ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஆலிவ் ஆயிலை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தவங்களுக்கு இந்த மூட்டு வலி வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னு ரிசர்ச் வந்து சொல்லுது. நான்காவது நம்ம பார்க்கக்கூடிய உணவுகள் என்னென்னா பச்சை கீரை வகைகள். பச்சை கீரை வகைகளில் வந்து பாலக்கீரைன்னு சொல்லக்கூடிய பாலக்கீரை, பசலைக்கீரை, இந்த ரெட் கலரில் இருக்கிற இந்த கொடி பசலை, இதில் வந்து ரெட் கலரில் இருந்தாலும் சரி, அந்த க்ரீன் கலரில் இருந்தாலும் சரி, கொடி பசலை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பசலைக்கீரையாக இருந்தாலும் சரி, எந்த பசலைக்கீரையாக இருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இதில் வந்து விட்டமின் கேயும் கால்சியமும் இரும்பு சத்தும் அதிக அளவில் இருக்குது. இதனால மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையிலையும் நிறையா விட்டமின் கே, கால்சியம், இரும்பு சத்து நிறையா இருக்குது. விட்டமின் கே வந்து எலும்புகளுடைய வலிமையை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ முருங்கைக்கீரையெல்லாம் நீங்கள் சூப்பாக வச்சு எடுத்துக்கலாம், இல்லை முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி தினமும் நீங்கள் சாப்பிடுங்க. இது ஜாயிண்ட் பெயினுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய இம்யூன் சிஸ்டத்தையும் பலப்படுத்தும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது உதவி செய்யும். அடுத்து ஐந்தாவது உணவு என்னென்னா பருப்பு பட்டாணி வகைகளை எடுத்துக்கிறணும். அதாவது துவரம் பருப்பு, கடலை, அதாவது கொண்டைப்பயிறு சொல்லுவோம்ல, கருப்பு கொண்டக்கடலை தான் வந்து ரொம்ப சத்து இருக்குது. ஸோ கருப்பு கொண்டக்கடலை, பீன்ஸு, லெட்டின்ஸ், இது எல்லாமே பிளான்ட் பேஸ்டு கிடைக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸு. ஸோ நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ பருப்பு வகைகள் ஏதாவது ஒரு பருப்பு வகையை நீங்கள் டெய்லி எடுத்துக்கிறணும். அதாவது நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் தான் வந்து நம்மளுடைய டேமேஜ் ஆகி இருக்கக்கூடிய செல்களை வந்து ரிப்பேர் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம உடலுக்கு மிகவும் அவசியமான ஒன்று, தேவையான ஒன்று. கண்டிப்பாக நம்ம டெய்லி ஏதாவது ஒரு பருப்பு வகைகள் இருக்கும். நம்ம பருப்பு குழம்பாகவும் எடுத்துக்கலாம், இல்லை கூட்டாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா மார்னிங் ஈவினிங்கில் வந்து சுண்டல் அவிச்சு, அது எந்த பயிராக இருந்தாலும் சரி, இல்லை கொண்டை பயிராக இருந்தாலும் சரி, பாசி பயிராக இருந்தாலும் சரி, தட்டைப்பயிராக இருந்தாலும் சரி, மொச்சை பயிராக இருந்தாலும் சரி, காராமணி, ராஜ்மா எதுனாலும் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. தினமும் ஒரு சிறிய கிண்ணங்கிறதே போதுமானது. ஸோ டெய்லி எடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் கண்டிப்பாக உங்கள் உடலுக்கு தேவை. அது உங்களுடைய மூட்டுக்களை பலப்படுத்த உதவி பண்ணும். கடலையில் வந்து என்ன இருக்குதுன்னா மெக்னீஷியம் இருக்குது, காப்பர் இருக்குது. அதாவது கருப்பு கடலை இருக்குல்ல, கருப்பு சுண்டல்னு சொல்லுவோம். அந்த சுண்டலில் என்ன இருக்குதுன்னா மெக்னீஷியம் இருக்குது, காப்பர் இருக்குது. மூட்டுகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை அது கொடுக்கும். தினமும் ஒரு கிண்ணம் வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிறேங்க. எதையுமே தவிர்க்காதீங்க. பச்சை பட்டாணி இருந்தாலும் பச்சை பட்டாணி எடுத்துக்கிறேங்க. முடிஞ்ச அளவு இதில் இருக்கக்கூடிய பயிர் வகைகளை நீங்கள் தினமும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு பழக்கத்தோடு சேர்த்து நம்ம சில பழக்கங்களை வந்து டெய்லி சேர்த்துக்கிறணும். அது என்ன மாதிரியான பழக்கங்கள்ங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது அதிக அளவில் தண்ணி குடிக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஜாயிண்ட் லூப்ரிகேஷனை மேம்படுத்துறதுக்கு தண்ணி மிகவும் இன்றியமையாத ஒன்று. ஸோ வந்து அதிக அளவில் தண்ணி 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி டெய்லி குடிங்க. தினமும் வாக்கிங், அதாவது சில நடைப்பயிற்சி வந்து உங்களால் முடிஞ்ச சில எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்கள். ஒன்று நடைப்பயிற்சி பண்ணாலும் சரி, இல்லை உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி, இல்லைனா யோகா பண்ணுற மாதிரி எதனாவது ஒன்று ஆக்டிவாக பண்ணுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா நீங்கள் டெய்லி சும்மா ஒரு வாக் போயிட்டு வந்தாவே உங்களுடைய மூட்டுகளில் வந்து அங்கே ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறதுக்கு, உங்கள் மூட்டை வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வாக்கிங் போங்க. அதிக உடல் எடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடல் பருமன் வந்து குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அந்த மூட்டு வலி, கால் வலி வந்து சரியாயிரும். அடுத்து வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான். அதாவது க்ரீன் டீ வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிறீங்க. ஏன்னா டெய்லி நீங்கள் எப்படியும் டீ குடிப்பீங்க. அதுக்கு பதிலாக க்ரீன் டீயையும், அதாவது மஞ்சள் சேர்த்த பாலையும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய காலில் இருக்கிற அந்த வீக்கம், வலி எல்லாமே வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அது ரெண்டுமே வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ட்ரிங்க்ஸ். ஸோ தினமும் நீங்கள் இது ரெண்டையும் நீங்கள் மாற்றி மாற்றி குடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த முட்டு வலி, முழங்கால் வலி எல்லாமே சரியாயிரும். என்னென்னா க்ரீன் டீயும் மஞ்சள் போட்ட பாலும் இது ரெண்டும் சூப்பராக வேலை செய்யக்கூடியது. நண்பர்களை, இப்போ மேலே பார்த்ததை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்துடலாம். அதாவது என்ன உணவுகள் நம்ம எடுக்கணும்னா மீன் எடுக்கணும். அதாவது ஒமேகா 3 ஃபேட்டிஸ் அதிகமுள்ள உணவுகளை எடுக்கணும். அதுக்கப்புறம் விட்டமின் சி நிறைந்த பழங்களை எடுக்கணும். மூன்றாவது வந்து ஹெல்த்தியான ஆயில், அதாவது ஆலிவ் ஆயில், ஜிஞ்சர் ஆயில், இல்லைனா கிரவுண்ட்நட் ஆயில் எடுத்துக்கணும். நாலாவது கீரை வகைகள் எடுத்துக்கணும். அதாவது பசலைக்கீரை, பாலக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த கீரைகளை எடுத்துக்கிறணும். ஐந்தாவது பட்டாணி இல்லைன்னா பருப்பு வகைகள், அதாவது பட்டாணி கொண்ட இந்த மாதிரி பருப்பு வகைகளை எடுத்துக்கிறணும். நம்ம உணவை சரியாக தேர்வு செய்தால் Arthritis வலியை குறைக்க முடியும். வாழ்க்கையோட தரத்தையும் நம்ம மேம்படுத்தலாம். மருந்து மட்டும் போதாது, உணவு, வாழ்க்கை முறை இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.